Hi viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் கொத்தவரங்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குடல் சுத்தப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதில் நார் சத்தெல்லாம் அதிகமாக உள்ளது. இது யாருமே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. நமக்கு அது ஆயறதுக்கும் பொறுமை இல்லை, அதை செய்யறதுக்கும் பொறுமை இல்லை. இப்போ வந்து நம்ம ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ஜீரகம் ஒரு ஸ்பூன் பொரிய விட்டுட்டு நம்ம கொத்தவரங்காயும் ஒரு 2 கத்திரிக்காய் இருந்தது, அதை நான் போடுறேன். கத்திரிக்காய் இல்லாமலும் செய்யலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பையும் போட்டு நல்லா காய் வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு இப்போ ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. பூண்டு இருந்தாலும் ஒரு 10 பல் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொத்தவரங்காய் நல்லா மடிஞ்சு துவண்டு வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்பு வைக்கணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கலாம் இதோடவே. இப்போ இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூனு காரப்பொடி, அதாவது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூனு தான் தனியாத்தூள் இதுக்கு போடணும். ஏன்னா தனியாத்தூள் நிறைய போட்டுறாதீங்க, ஒரு அரை ஸ்பூன் தான் போடணும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு புளி கரைச்சி அதை விட்டுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். ஜீரகப்பொடி இருந்தால் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். அவ்வளோதான். நல்லா கொதிக்க விட்டு நல்லா காய் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து குழம்பு நல்லா சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டா நீங்கள் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 நாளைக்கு அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு தேவையான தண்ணி விட்டு அது வேகிற அளவுக்கு விட்டுட்டு அது நல்லா வத்திரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பரான ஒரு குழம்பு ரெடியாக இருக்கும். இது ரொம்ப 2 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். நம்ம அப்படியே அடுப்பில் வச்சாலும் அடுத்த நாள் வரைக்கும் கூட வைக்காட்டாலும் கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஜீரகப்பொடி அவ்வளோதான். பெருங்காயம் வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வாயுன்னு சொல்லி சிலர் பயப்படுவாங்க. பயப்படவே வேணாம். குடலை சுத்தம் பண்ணும், உடம்பு நல்லாயிருக்கும். இது சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. யாருமே இதை சேர்க்கறதில்ல நம்ம கொத்தவரங்காயை. இது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனாலயே நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். நீங்கள் இது சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அடுத்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் ஒன்று போடுங்க. Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அப்படியே நல்லா வற்றிடும். வற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு ரெடி, கொத்தவரங்காய் குழம்பு. இது நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். அப்புறம் டிஃபன் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன் நான். அப்போ போட மறந்துட்டேன், இப்போ மஞ்சத்தூள் போட்டேன். அவ்வளோதான். நல்லா கொதித்து வந்து வற்றி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே.